அதாவது ஆக்சிடென்ட் ஆகி கை கால் முறிஞ்சிருந்தாலும் சரி பண்ணிடலாம்,
சரி பண்ணிடலாம். அல்லாம வந்து ஸ்டாக் ஆயிட்டு வந்தாலும் சரி பண்ணிடலாம்.
வந்தாலும் சரி பண்ணிடலாம்.
யாரு காண இருக்கு அவங்க வந்து நேரிட்டு வந்தாங்கன்னா அவங்கள நாடி பார்த்து கண்டுபிடிச்சிட்டு நாங்கள் அதுக்குள்ள ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம்.
குழந்தைங்க பிறந்து ஒரு 5 வயசு வரைக்கும் நல்லா இருந்தாங்க, அதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து ஒரு பக்கம் கை கால் ஒரு மாதிரி ஆயிடுச்சு, அவங்களால சரியா பேச முடியல, அவங்களால சரி பண்ண முடியுமா?
கண்டிப்பா குழந்தைகளத்தை மெயினா சரி பண்ணிடலாம்.
பண்ணிடலாம். வெயிட்டான பொருள் ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்ல கால்ல ஏறி இறங்குதுன்னு போது எலும்பெல்லாம் தூள் தூளா நொறுங்கிரும் அப்படின்லாம் சொல்லி எல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். அப்படிப்பட்ட நொறுங்கலுக்கெல்லாம் அதெல்லாம்
அவங்கெல்லாம் காலையில எடுக்க வேண்டாம், அது நம்ம நான் சரி பண்ணிடுவோம்.
ஒரு ரொம்ப குறிப்பிட்ட வயசுலயே முதுகு தண்டு வலி எல்லாம் வந்துருது நிறைய பேருக்கு. ஏன்னா இப்ப எல்லாருமே மோஸ்ட்லி சிஸ்டம் முன்னாடி உட்கார்ந்தே தான் வேலை பாக்குறாங்க.
ஆமா, வரும் வரும் வரும்.
ட்ரீட்மெண்ட்
இதுக்கு நல்ல இந்த முதுகு வலிக்கு வந்து நீங்க ஒரு
டிஸ்க்கு டிஸ்க்கு விலகுறது, பெல்ட் போடுறது,
இந்த டிஸ்க் கம்ப்ளைண்ட்டு, இது பெல்ட்டு போடுறவங்க இந்த பெல்ட்டெல்லாம் போட தெரியாது, பெல்ட்டை காட்டினா அவங்களுக்கு வலி வந்துடும்.
ஆமா,
அந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் பெல்ட்டு போடாமே நடக்கலாம். எத்தனை கேஸ் நம்ம சரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சரி பண்ணிருக்கீங்க.
பின்ன என்ன அந்த மாதிரி கேஸ் இங்க வர்றதுக்கு கழுத்துல இந்த இப்படி வச்சுக்கிட்டு வர்றாங்க, என்னத்தையாவது தூக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்க இருந்து வாயிலாம் தூக்கி எறிஞ்சிட்டு போவாங்க,
போகும்போதேவா?
அப்புறம் போகும்போதே தூக்கி எறிஞ்சிடுவாங்க. அப்புறம் நான் இது தேவை என்ன? அதாவது ஒரு ஆள் நடந்து வர்ற ஆளை நான் படுக்க போட்டு ட்ரீட்மெண்ட் பண்ண மாட்டேன். படுக்கையில இருக்கிறவங்க நம்ம எந்திரிச்சு நடக்க வைப்பேன்.
ஆண் பெண் அப்படின்னு ரெண்டு பேருக்கும் ட்ரீட்மெண்ட் இருக்குதா?
ஆமா, ரெண்டு பேருக்கும் நான் தான் செய்யறது.
அதான் கேக்குறேன்.
அதாவது நாங்க வைத்தியம் படிச்ச எங்களுக்கு ஆணு பெண்ணுன்னு வேட்டது எத்தனை பேர் நடுவுனா நம்ம வேலை பார்க்க முடியாது, நீங்க வேலையை பார்க்க முடியாது, ரிசைன் செய்துட்டு வீட்டுல இப்ப படுக்க போற நிலைமையில இருக்கிறவங்க நேரா வந்தவங்கள நான் இப்பயும் வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
நல்லா இருந்தவங்க திடீர்னு கை கால் கை மட்டும் ஒரு மாதிரி இழுத்துட்டு, கழுத்து இந்த நரம்பெல்லாம் இழுத்துட்டு, அவங்களுக்கு அந்த வாயில இருந்தா நீரெல்லாம் கொட்டிக்கிட்டே கூட இருக்கும்.
சரி, ஆ ஆ ஆ அது ஸ்டாக்குன்ற ஒரு பாகம் தான், அதுதான்.
அந்த மாதிரி அதுதான்
அதெல்லாம் நம்ம சரி பண்ணி இந்த தலையில அடிபட்டு 3 நாள் சென்றுச்சுன்னா அப்புறம் பிரச்சனை இல்லை, அதை பின்ன அதை ஒன்னே இருந்து நம்ம சரியாக்கிடலாம்.
சரியாக்கி வந்து லாஸ்டா நான் கேள்விப்பட்ட ஒரு டெத் வந்து ஆக்சிடென்ட் ஆயிட்டு ஒரு 15 நாள் உயிரோட இருந்தாங்க. அப்ப அந்த மாதிரி கேஸ் எல்லாம் கொண்டு வந்தா சரி பண்ணிடலாம்.
காதுங்க கண்டிப்பா செய்யும். நாட்டு வைத்தியம், நோட வைத்தியம், எலும்பு சம்பந்தமாயிட்டு, அதாவது ஓர்த்தோ விவாகம், இந்த ஆஸ்மா அலர்ஜி இருக்குங்களா, அவங்களுக்கெல்லாம் நம்ம மருந்து ஒரு சரி பண்ணி அலர்ஜி, சொரிச்சல், ஆமா
ஸ்கின் சம்பந்தப்பட்ட தோல்
தோல்வியாதி.
ஆமா, நாங்க வந்து தோல்வியா அப்படி வந்ததை சரி பண்ணிடலாம்.
வியாதி.
ரொம்ப குறைஞ்சது 16 நாள் தான். 16 நாளைக்கு குறைச்சி செய்ய முடியாது, எந்த கேஸுமே செய்ய முடியாது. அந்நியம் வைத்தியமும் சேர்ந்து வரும். அதுதான் இந்த ஆயுர்வேதம் வைத்தியம்.
ஐயா, இப்ப இந்த பாரம்பரிய வைத்திய முறைய வந்து இங்க வந்து வைத்தியம் எடுத்துக்கணும், வைத்தியம் பண்ணிக்கணும்னா யார் யாரெல்லாம் வரலாம்?
யார் யாருன்னு சொன்னா நமக்கு வந்து எல்லாருக்குமே வரலாம். அதனால இன்னாருதே வரணும்னு இதெல்லாம் இல்லை. ஆனால் மேக்சிமம் சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் பக்கத்திலே செய்து மாற்றிக்கிடலாம். இவ்வளோ தூரம் வந்து மாற்ற வேண்டிய தேவையில்லை. நம்ம 10 நல்லா ஒரு 10 4 இடத்துக்கு 5 இடத்துக்கு போயிட்டோம், ஒன்றும் நடக்க மாட்டேங்குது, இது 6 மாதம் ஆச்சு, ஒரு வருஷம் ஆச்சு, இது எப்படி இருக்குது, இது ஒன்றும் அப்போதைக்கு சரியாகுது, அப்புறம் மீண்டும் இப்படி வருது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு மாத்திரம் நம்ம வந்து நிரந்தர தீர்வாக நமக்கு வந்து இந்த நொட வைத்தியத்தில் பார்த்துருவோம். நொட வைத்தியம் தான் நம்ம மெயினாக எடுத்து செய்கிறது. நாட்டு வைத்தியம் நொட வைத்தியம் சொல்லுவாங்க. அது ஆளுக்கு புரியும். நொட வைத்தியம்னா என்னன்றத எலும்பு சம்பந்தமாயிட்டு, அதாவது ஓர்த்தோ விவாகம் நம்ம நூறு விவாகம் இங்கிலீஷில் சொன்னாங்க, 2 விவாகம்னு சொல்லுவாங்க. இல்லை ஓர்த்தோ நூறு இந்த 2 இதாகிட்டு பிரிச்சிருவாங்கல்ல, இந்த 2.
நரம்பு சம்பந்தமாவோ எலும்பு சம்பந்தமாவோ
ஆமாம். அப்புறம் தொக்குரோகத்துக்கும் பார்ப்போம்.
எப்படி
தொக்குரோகம்னா இந்த இது இந்த அலர்ஜி, சொரிச்சல், தும் அலர்ஜி, சொரிச்சல், ஆமாம், சொறி சரங்கு, அதுதான்.
ஆ ஆ சரி சரி சரி. ஸ்கின் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். ஆ
சொறி சரங்கு தான் தொக்குரோகம்.
தோல் வியாதி,
நாங்கள் சொல்லுங்க.
ஓகே ஓகே.
தோல் வியாதி.
தோல் வியாதி.
ஆமாம், நாங்கள் வந்து தோல்வியாதிகள்.
ஆ
ஆமாம், நான் கொஞ்சம் இது மலையாளத்து நான் சின்ன பிள்ளையிலேருந்தே இங்கே வந்ததுனால நமக்கு வந்து பொக்குன்னு இந்த இந்த தமிழ் கை கரெக்டாக தமிழ் வரமாட்டேங்குது, அவ்வளோதான் விஷயம் இல்லை.
சரி சரி. தமிழ்ல வர மாட்டேங்குது. ஓ ஆ
அதுதான் அப்படி வந்ததை சரி பண்ணிடலாம். அப்புறம் இந்த ஆஸ்மா அலர்ஜி, ஆஸ்மா அலர்ஜிலாம் அவங்களுக்கெல்லாம் நம்ம மருந்து ஒரு சரி பண்ணிடலாம்.
ஆ ம். அதுக்கு ஆஸ்துமாவுக்குமே நிரந்தர தீர்வு தானா?
ஆஸ்மாவுக்கு நல்ல மருந்து இருக்கு, பிரச்சனை இல்லை.
நிரந்தர தீர்வு தானா?
நிரந்தர தீர்வு பண்ணலாம்.
ம்.
ஆனா கொஞ்ச நாளைக்கு அது தீர்றது வரை சாப்பிடணும். அதே இந்த வைரஸ் இவங்க என்ன பண்றாங்க, வர்றவங்க கரெக்டா நம்ம சொல்றதை ஃபாலோ பண்ணா நிரந்தரமா தீர்ந்துடும்.
ஆ. ம். ம்.
இவங்க கொஞ்சம் குறைஞ்ச உடனே அவங்க ஃபாலோ பண்ணாம விட்டுருவாங்க.
ம்.
அப்படி ஆளுகளுக்கு பின்ன நிரந்தரமா தீர்வு கிடைக்காது.
இப்போ இந்த நிரந்தர தீர்வு அப்படின்னா இந்த மருந்தை இவ்வளவு நாள் எடுத்துக்கிட்டா இதுக்கு நிரந்தர தீர்வுன்னு ஒரு கணக்கு இருக்கா?
நிரந்தர தீர்வு ஆமா ஆமா.
இல்ல பொதுவா ஒரு கணக்கு இருக்கும்ல, இதை வந்து இவ்வளவு நாளுக்குள்ள எடுத்துக்கிட்டீங்கன்னா இது நிரந்தர தீர்வு அப்படின்னு அதுக்குன்னு ஒரு காலம் இருக்கும்ல கேக்குறேன்.
இப்போ வந்து ஆமாங்க, இது வந்து இப்போ ஒரு ஒரு ஆப்ரேஷன் பண்ற அளவுக்கு வர்றதை நாங்கள் வந்து ஆப்ரேஷன் பண்ணாம செய்வோம்.
ம்.
அப்போ அதுக்கு வந்து அந்தந்த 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 இதுக்குள்ள இதுதான் நம்ம வர்ற ரோகத்துக்கு உள்ள என்ன ட்ரீட்மெண்ட் தான் நம்ம செய்வோம். செஞ்சு வரும்போது வந்து 16 நாளைக்குள்ள போய் ரொம்ப குறைஞ்சது 16 நாள் தான். 16 நாளைக்கு குறைச்சி செய்ய முடியாது, எந்த கேஸுமே செய்ய முடியாது.
ம். அதாவது கண்டினியூஸா வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னா.
கண்டினியூ 16 நாளைக்கு செய்ய, கண்டினியூ ரொம்ப குறைஞ்சது.
ம்.
சாதாரண கேஸ் 16 நாளைக்கு குறைஞ்சது நமக்கு செய்ய முடியாது.
ம்.
அது செஞ்சு நிரந்தர தீர்வு கொடுக்க முடியாது. புரியுதா? 16 நாள் முதல் பின்ன 21, 41 அங்கிட்டு 3 மாசம் வரை இருக்கு. அதெல்லாம் அவங்க அவங்க இதை அந்த பிரச்சனையில பொறுத்து நமக்கு வந்து இது நாலு இருக்கும்.
பிரச்சனைகளை பொறுத்தது. ம்.
இவ்வளவுதான் வித்தியாசம்.
ம்.
ஆனா நிரந்தர தீர்வு வந்து பார்த்துட்டு அப்புறம் அது நிரந்தரமா தீரும், பிரச்சனை இல்லை. அவ்வளவுதான் இந்த உள்ள சொல்யூஷன்.
அதிகபட்சமே அந்த 3 மாசம் தான் சொல்றீங்க.
ஆமா ஆமா ஆமா, 3 மாசம் 3 மாசத்துக்குள்ளேயே கொடுத்துடலாம்.
நிரந்தர தீர்வு கொடுக்கறதுக்கே அந்த 3 மாசத்துக்குள்ளேயே கொடுத்துடலாம்.
ஏன்னா அதுக்கு நல்ல ரிசல்ட் வந்துடும். 3 மாசத்துக்குள்ள நமக்கு வந்து அந்த இது தீர்ந்திருக்குங்கிறது அவங்களுக்கு போத்தியம் வரும்.
இப்போ நீங்க சொல்ற விஷயம் வந்து ரொம்ப சின்ன விஷயம், ஹாஸ்பிட்டல்ல போய் சரி பண்ணிக்கிற மாதிரியான விஷயம்னா வர வேணாம்.
வர வேண்டாம்.
ஒரு 4-5 ஹாஸ்பிட்டல் போய் ஃபெயிலியர் ஆன விஷயம் மட்டும் வந்தா போதும்னு சொல்றீங்க.
தைலார மாதம் அப்ப வந்தா போதும். ஆமா,
இன்னொன்னு, அவ்வளவு பெரிய விஷயத்துக்குமே ஒரு சின்ன காலம் தானே இந்த 3 மாசம், அதுக்கே நிரந்தர தீர்வு கொடுத்துறதெல்லாம் சொல்றீங்க.
அதெல்லாம் கொடுக்கலாம்ல. அது அந்த மாதிரி உள்ள ட்ரீட்மெண்ட் நீங்க செய்யுது. அந்தக்குள்ள மருந்துகள் இது வந்து நம்ம ஆஸ்பத்திரிக்கு முன்னே உள்ள காலத்துல இருந்து நாங்க இது செஞ்சு வர்றோம்.
ம்.
ஆஸ்பத்திரி வந்தது இப்போ அது வேற.
ம்.
ஆஸ்பத்திரி சிகிச்சைன்னு சொன்னா அவங்க வேற ரீதியில செய்யறாங்க, நாங்க வேற. நாங்க எங்களாயிட்டு உள்ளது தாத்தா தாத்தா காலம் முதல்ல நம்ம மனுஷன் பிறந்து வளர்ந்ததுல இருந்து இந்த வைத்தியம் இருக்குது.
ம்.
உங்களுக்கு புரியுதா?
இந்த வைத்திய முறை வந்து மாறுபடுறதுனால இந்த இது மாறுபடும்னு சொல்றீங்களோ?
இதுல நம்ம வைத்தியத்துல மாறுபடாது.
இல்ல இல்ல, இங்கிலீஷ் மருந்துக்கும் இதுக்கும் சொல்றேன்.
ஆமா ஆமா ஆமா.
நம்மளோட மருந்து.
இது நாங்க வந்து இங்கிலீஷ் மருந்துன்னா அதாவது புக்கை பார்த்து படிச்சு, அதாவது இங்கிலீஷ் மருந்துக்கும் எங்க மருந்துக்கும் உள்ள வித்தியாசம், எங்க மருந்து சாப்பிடணும்னா ஆன்மீகம் கூட கலந்துருக்கும்.
ஓகே.
புரியுதா? ஆத்மீயமும் மருந்து, அதாவது நம்ம மனுஷன் ஆத்மீயமும் மனுஷன் கூட நான் சேர்ந்து வர்றதுதான் இந்த ஆயுர்வேதம்.
Okay okay okay.
ஆத்மீகமும் வைத்தியமும் சேர்ந்து வரும்.
ம்.
அதுதான் இந்த ஆயுர்வேதம் வைத்தியம். அதுக்கு தான் ரெண்டுமே சேர்த்து தான் அவங்க ஆயுர்வேதம்னு வச்சிருக்காங்க.
ம்.
ஆத்மீக ஆயுர் வேதம்ங்கிறது இந்த வைத்தியம்.
ம். ஓ, சரி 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 சரி.
உங்களுக்கு புரியுதா? ஆயுர்வேதம். அப்ப ரெண்டுமே கலந்து வர்றதுதான் இந்த ஆயுர்வேதத்துல வர்றது.
ம்.
சாதாரண நிரீஸ்வரவாதிக்கு நிரீஸ்வரவாதி இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் நம்ம அலோபதி, அவங்களுக்கு வந்து நம்பிக்கை இல்லை, சாமியை நம்பிக்கை இல்லை.
ஆ. ம்.
அப்போ அவங்க வந்து ஒரு என்னமா போனா அவங்களுக்கு ஒரு கல் ஒரு விரை உடஞ்சிருக்கிறாலும் அது உடஞ்சிருச்சா இல்லையாங்கிறத கண்டுபிடிக்கணும்னா போய் எஸ்ரே எடுத்து ஸ்கேன் பண்ணி அதை ரிசல்ட் பார்த்துட்டு அவங்க அப்பத்தான் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும்.
இப்போ ஆன்மீகத்துக்கும் இந்த மருத்துவ முறைக்கும் வந்து ஒரு கனெக்டிவிட்டி இருக்குன்னு சொல்றீங்கல்ல, இந்த மருத்துவ முறைக்குன்னு ஒரு குறிப்பிட்ட தெய்வங்கள் யாரும் இருக்காங்களா?
கண்டிப்பா இருக்கு, கண்டிப்பா. ஆமா, எங்க பரதேவையை வச்சுதான் நாங்க செய்வோம்.
உங்க பரதேவர்.
எங்களுக்கு எங்க பரதேவதை மெயினா எங்க பரதேவதை வச்சுதான் நாங்க வந்து முன்னோரு எங்க குருக்கள் பரதேவதை. இது இல்லாம வேற ஒன்றையும் நம்ம வச்சு செய்ய முடியாது.
ம். ம்.
இந்த நாங்க பார்க்குற வைத்தியத்துல எங்க பரதேவதை குருக்கமார் இருக்காங்க. எங்க பாட்டம் பாட்டம் காலத்தை முதல்ல எங்களுக்கு உள்ள ஆளுகள் எல்லாம் அவங்களெல்லாம் வளர்ச்சி வரவழைச்சு அந்த மாதிரி செய்யற பூஜை கர்மம் எல்லாம் செஞ்சதுக்கு பின்னாடி தான் நான் ஒரு மருந்தே செய்ய முடியும்.
ம்.
அதான் நான் நீங்க மருந்துக்கு வந்து எடுத்து போட்டாலே நமக்கு தெரியும் உங்களுக்கு மருந்தெல்லாம் சாதாரண ரீதியில அந்த பேட்டியிலலாம் செய்யற மாதிரி செய்ய முடியாது.
ம்.
அதுக்கெல்லாம் ரொம்ப முறையா அந்த மருந்தை சக்தி அவ்வளவுக்கு சக்தி இருக்கும். அந்த சக்தியை கரெக்டா எடுக்கணும்.
ம்.
மருந்துக்குள்ள சக்தி மருந்தாயிட்டு எடுக்கணும்னா நம்ம அவ்வளவு விதிமுறைகள் நம்ம பாலிக்க வேண்டியிருக்கு. சாதாரண நீங்க வந்து ஒரு உதாரணத்தை சொல்றேன், ஆன்மீகத்துல நம்ம எப்படி இருக்கோமோ அதே மாதிரிதான் வைத்தியத்துல இருக்கும்.
ஆ.
யதார்த்த ஒரு ஆன்மீகவாதி எப்படி ஆன இருப்பாங்களோ அதே கடை பிடிச்சாத்தான் நம்ம ஆன்மீகம் இல்லை. அதுல வந்து கொஞ்சம் கூட கலப்படம் செய்ய முடியாது.
ம்.
செய்கிறவங்க இந்த ஆன்மீக இந்த வைத்தியத்துல வரல இருக்கக்கூடாது.
இப்ப ஆன்மீகத்துக்கு ஒப்பாதான் சொல்றீங்க இத.
ஒப்பாத்தான் ஆன்மீகன்றது என்ன? நம்ம பிரபஞ்ச சக்தி.
ஆ.
ஆத்மீயத்தை முதல்ல ஒரு இதுல நம்ம அதுக்கு மேல ஒரு வாக்கு சொல்லுவாங்க, எல்லாருக்கும் தெரியும் வாக்குக்கு. மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் அர்த்தமும் தெரியும். யாராவது பாலிக்கிறாங்களா?
இல்ல.
உங்களுக்கு வந்து ஆத்மீயம் எல்லாருக்கும் தெரியும், ஆனா அதை கடைபிடிக்கணும்.
ம். ம்.
கடைபிடிக்கிறவங்க 100ல 5% ஆட்கார் போலும் கடைபிடிக்க மாட்டேங்கிறாங்க. இந்த எல்லாரும் நம்மளெல்லாம் ரொம்ப ஈஸியா பேசிடுவோம், அது என்ன மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு ஈஸியா பேசுவோம்.
ம்.
மாதாவுனா என்ன, குருவுனா என்ன, தெய்வம்னா என்னன்றது அது லாஸ்ட்ல அது என்னத்துக்காக அந்த சொல்லியிருக்காங்க, அது எல்லாம் அதெல்லாம் தெரியும். ஆனா அது பாலிக்க மாட்டாங்க.
ஐயா, இப்ப வந்து ரொம்ப வயசு கம்மியா இருக்கிறவங்க அப்படின்போது ஆக்சிடென்ட்டோ மத்தபடி எதுவுமே இல்லாம உடம்புல அடி எதுவும் படாம திடீர்னு கை வரல, ஒரு பக்கம் கால் வரல, இப்படி எல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
சொல்லு. ஆ ஆ ஆ ம் சரி சரி சரி.
எங்க ஏரியால எல்லாம் நடந்திருக்கு.
ஆமா ஆ ஆ ஆ
ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போவாங்க, ஒரு கை காலுமே செயலிழந்தே தான் அப்புறமா அவங்க தொடர்ந்து இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஆமா இருக்கிற மாதிரி இருக்காங்க.
அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லாம இருந்திருக்கும். இது சடனா தான் வருது.
வருது
இப்படிப்பட்ட ஆட்களையுமே உங்களை அணுகலாமா?
கண்டிப்பா அனுபவம். ஏன்னா வந்தால் அதை வந்து எப்படி இது வந்துச்சுங்கிறத நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம். என்ன காரணம்?
எந்த காரணத்துக்காக வந்தது?
அதாவது இப்போ அடி விழுந்தா சுசும்னா நாடிங்கன்னா இல்ல, சுசும்னா நாடி பிரிவுள்ள நாடிகளுக்கு நம்ம சிதம்பரப்படுத்தைக்கு இது அரைக்கு கீழே தளர்ந்து விடும்.
ம்.
அரைக்கு கீழே ஒண்ணுமே தெரியாது, இந்த வரை தான் இருக்கும், அதுக்கு கீழே ஒண்ணுமே தெரியாது.
ம்.
அது ஒரு அந்த எலும்புக்குள்ள ஒரு 3 நாடி இருக்கு.
ம்.
அந்த 3 நாடியில சிதம் பட்டுச்சுன்னா இந்த இதுல காலுக்கு கீழே இது வந்துடும்.
ம். ம்.
அப்புறம் அதுக்கு வெளியில உள்ள நாடிகள் இருக்கு, அதுகளில் கம்ப்ளைண்ட் வந்தா விரையல் வரும். சிலருக்கு அப்படியே விரையல் வந்து அப்படியே இது பண்ணும். ஆனா அந்த விரையல் வர்றதெல்லாம் கொஞ்சம் லேட்டாகி தான் தீரும்.
ம். ம்.
வேற மற்றுள்ள இதெல்லாம் வேக வேகமா தீர்க்க முடியும், விரையில மாத்திரம் பையத்தான் தீர்க்க முடியும். காரணம் அந்த மாதிரி உள்ள பிரச்சனைகள் வரும்.
ம்.
அப்ப அதனால என்ன காரணம்னா, இப்ப நம்ம இவங்க இப்படி இப்ப என்னன்னு உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் என்கிட்ட போன் பண்ணி கேட்டுட்டு, அந்த போன் பண்ணி கேட்கண்டா, நீங்க வாட்ஸ்அப்ல உங்க இதை பண்ணி அவங்க வாய்ஸ் போட்டுட்டு நீங்க அதுக்கு நாங்க மறுபடி சொல்லுவோம்.
வாய்ஸ் மெசேஜ். ம்.
நீங்க வாய்ஸ் எஸ்எம்எஸ்ல இதுலயே பண்ணுங்க, வாட்ஸ்அப்லயே பண்ணுங்க, நானே மறுபடி கொடுத்துருவேன்.
இப்போ வந்து நம்ம ஒரு விஷயம், எனக்கு நான் இவ்வளவு நாள் நல்லா தான் இருந்தேன், இப்ப திடீர்னு தான் எனக்கு இந்த ஒரு பக்கம் கை கால் வரல அப்படின்போது பொதுவாவே நம்ம இந்த பிளட் டெஸ்ட், ஸ்கேனு அந்த மாதிரி விஷயமா தான் அனுப்பி விடுவாங்க பேசிக்கா.
ம் ஆ ஆ அப்ப எல்லாம் பண்ணலாம், பண்ணி எல்லாம் பண்ணி பாருங்க.
ம்.
பண்ணி பார்த்துட்டு அதுல சரியாகலைன்னா நம்மகிட்ட வந்திருக்க, நம்ம வந்து அதை கரெக்டா எல்லாம் சரி பண்ணிடலாம்.
எந்த விஷயமா இருந்தாலும் சரி பண்ணிடலாம் அப்படிங்கிறீங்க.
எந்த விஷயமா இருந்தாலும் சரி பண்ணிடலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சரி பண்ணிடலாம். அதெல்லாம் எலும்பு சம்பந்தமா, நரம்பு சம்பந்தமா, அதான் நரம்புல வந்துடும் மூணு
சரி, இப்போ வந்து இந்த எலும்பு நரம்பு இது சம்பந்தப்பட்டு இந்த விஷயத்த முடிச்சிடலாம் அப்படிங்கிறீங்க.
முடிச்சிடலாம்.
சிலருக்கு வந்து இந்த கிட்னி சம்பந்தமானது, அந்த மாதிரி அந்த உள்ள இருக்கிற பேர் பார்ட்ஸ் சம்பந்தமானதுக்கெல்லாம் அதெல்லாம் வைரஸா வந்துருமா?
அது அது வைரஸ், அது வைரஸ் சம்பந்தமாயிட்டு, அது அதுல வைரஸ் பத்தி பங்கஸ் வந்து வைரஸ் பத்தி அது இன்ஃபெக்ஷன் ஆகிட்டு தான் அது வருது.
ஆ.
அதெல்லாம் ஆஸ்பத்திரி தான் உங்களுக்கு நல்லது.
இப்போ ஒரு கம்மியான வயசுல இருக்கிற ஒரு 30, 35 வயசுக்குள்ள இருக்கவங்க இப்போ சமீப காலத்துல அதிகமா அந்த ட்ரிங்க்ஸுக்கெல்லாம் அடிமையாயிட்டு அவங்களுக்குமே திடீர்னு கை கால் ஸ்ட்ரோக் வர்ற மாதிரி எல்லாம் நிறைய விஷயம் நடக்கும்.
ஆமாங்க, ஆமாங்க, சரி. ம் ம் ஆமாம். ம். அதெல்லாம் நான் இதுல நல்லா பண்ணி செஞ்சிடலாம், பண்ணிடலாம்.
பண்ணிடலாம்.
அதை பத்தி பிரச்சனையே இல்லை. அதெல்லாம் என்ன வந்தாலும் அவங்களுக்கு என்ன வந்தாலும் பண்ணிடலாம்.
பண்ணிடலாம்.
இந்த ஐசட்ல என்ன மாதிரி வந்துட்டு காலு தளர்ந்து போயிட்டாருன்னாலும் அதையும் நமக்கு வந்து சரி பண்ணி அவங்கள நடக்க வச்சிடலாம். ரொம்ப நாளா ஒன்றும் செய்ய முடியலன்னா அதை சரி பண்ணி நடக்க வச்சிடலாம்.
அதாவது ஆக்சிடென்ட் ஆகி கை கால் முறிஞ்சிருந்தாலும் சரி பண்ணிடலாம்,
சரி பண்ணிடலாம். அல்லாம வந்து ஸ்டாக் ஆயிட்டு வந்தாலும் சரி பண்ணிடலாம், சரி பண்ணிடலாம்.
வந்தாலும் சரி பண்ணிக்கலாம்.
ஒரு பிரச்சனையும் இல்லை. அதை பத்தி நீங்க யாருக்கும் கவலைப்படணும்னா அது நல்ல ரீதியில பண்ணிடலாம். ஆனா அது எப்படி சரி பண்றதுன்னு வந்து பார்த்தா தான் நேரிட்டு ஒரு நாள் அந்த ரோகி, அதாவது யாருக்கு ஆன இருக்கு அவங்க வந்து நேரிட்டு வந்தாங்கன்னா அவங்கள நாடி பார்த்து கண்டுபிடிச்சிட்டு நாங்க அதுக்குள்ள ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம்.
இப்போ எனக்கு தெரிஞ்சு ஒரு 2-3 இடத்துல நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த குழந்தைங்க பிறந்து ஒரு 5 வயசு வரைக்கும் நல்லா இருந்தாங்க, அதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து ஒரு பக்கம் கை கால் ஒரு மாதிரி ஆயிடுச்சு, அவங்களால சரியா பேச முடியல, இந்த மாதிரி.
கண்டிப்பா. ஆமாங்க.
அதாவது அந்த 5 வயசு வரைக்கும் நார்மலா இருந்திருப்பாங்க, அதுக்கப்புறம் இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருக்கும்.
அது
அவங்களால சரி பண்ண முடியுமா?
கண்டிப்பா சரி பண்ணலாம்.
அப்படியா?
ஆமா, இதெல்லாம் நமக்கு வந்து இந்த மூளையில நம்ம நரம்பு தலையில நம்ம சேதங்களே இதெல்லாம் சம்பவிக்கிறதெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை வருது. அதை வந்து நமக்கு கண்டிப்பா அது குழந்தைகளத்தை மெயினா சரி பண்ணிடலாம்.
பண்ணிடலாம்.
குழந்தைன்னா நீங்க வந்து ஆன்டிபயோட்டிக் வச்சுக்கிட்டு இருக்கண்டா நேரே நம்ம பார்த்தா நம்ம நல்ல எந்த என்ன பிரச்சனையா இருந்தாலும் அவங்கள நேரே கொண்டு வந்துடலாம். சின்ன பிள்ளையில நம்ம அதை செஞ்சு செய்ய வேண்டியதை செஞ்சு அவங்கள சரி பண்ணிடலாம்.
சரி பண்ணி
ஆனா குழந்தைகளுக்கு கொஞ்சம் நாள் கூடுதல் எடுக்கும்.
எடுக்கும்.
அதை அனுசரிச்சு நம்ம இது பண்ணிடலாம். ஆனா நல்லா பக்காவா அதை சரி பண்ணி விட்டுடலாம்.
ஒருவேளை பொறப்புலயே அந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்கன்னா
பிறப்புலே இருக்கிறதுனாலும் இப்ப அது டிஎன்எஸ் டெஸ்ட் பண்ணாதான் தெரியும்.
தெரியும். இல்ல அந்த மாதிரியே சரி பண்ணிட முடியுமான்னு கேக்குறேன் இந்த மருத்துவ முறையில.
அது சிலது சரியாகுது, சிலது சரியாகுது இல்லை.
ஆகாது.
பிறப்புலே வர்றவங்களுக்கு சிலதுதான் சரியாகுது, சிலது சரியாகுது இல்லை. அதான் டிஎன் அது என்ன காரணம் கண்டுபிடிச்சிட்டு அதை செய்யறதுதான் நல்லா இருக்கும்.
ஆமா. ஓகே, ஓகே.
பிறப்புல வரணும் வர அதுக்கு பின்னாடி வந்ததுக்கு பின்னாடி என்னமா சம்பவிச்சிருக்குன்னா அது கரெக்டா நமக்கு வந்து அதை செஞ்சிடலாம். பிறப்புல இருந்தாலும் ஒரு 50% ஆட்கார பிறப்புலே இல்லை குட்டிகளை நம்ம சரி பண்ணிருக்கோம்.
பிறப்பிலே உள்ள, அதாவது பிறப்பிலே உள்ள குழந்தைகள் 50% பிள்ளைகளை நான் சரி பண்ணி விட்டேன்.
இப்போ இந்த ஒரு கால் நல்லா இருக்கும், ஒரு கால் வந்து சிறுத்து இருக்கும், அவங்களால சரியா நடக்க முடியாது.
ம். ஆமா.
அவங்க தாராளமா நல்லா நடக்க வைக்கிற மாதிரி என்ன
அதாவது அது இப்ப நீங்க கேட்ட கேள்வி கொஞ்சம் நல்லதுதான். அதாவது காலுகை தேம்பி போச்சுன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது,
தேமி போச்சுன்னா?
நமக்கு வைத்தியம் பார்க்க முடியாது.
இல்ல தேமி போச்சு அப்படின்னா அது என்ன அர்த்தம் கேக்குறேன்.
தேம்பி போச்சுன்னா உங்களுக்கு தெரியுதா? அந்த இந்த இப்படி இருக்கிற சூம்பி போகும்.
ஆமா, அது அதனாலதான் நான் கேக்குறேன். ஒரு கால் நல்லா வளமா இருக்கும்
சூம்பி போச்சுன்னா அவங்கள வந்து நம்ம சரி பண்ணணும்னாச்சா இல்ல, அது வந்து இதுதான்
முடியாது. சரி சரி.
கஷ்டம். அது இயற்கையாகவே அப்படி ஆகுது.
போஸ்ட் இயற்கை. இல்ல இல்ல, அது வந்து அந்த நரம்பு அந்த இடத்துல கட் பண்ணி அதுல இருந்து இது இல்ல, ரத்த ஓட்டம் இல்லாம அது டெட் ஆகி, அப்புறம் அது டெட் ஆகி போச்சு, பூராமே டெட் ஆகி, பூரா டெட் ஆகுறதுனால அவங்க வந்து இப்படி கம்பி போல ஆகி போகுது.
இல்ல ம். இல்லாம. ஓ சரி சரி.
அவங்க இதை நமக்கு ஒண்ணு செய்ய முடியாது.
ஒண்ணு சொல்லுங்க.
ஆனா காலு கைக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நடக்க முடியல, இருக்க முடியல, அப்படி ஆளுக்குத்தான் இந்த நம்ம காப்பாற்ற முடியும்.
ம்.
அந்த தேம்பி போய், தேம்பின்னா அந்த இந்த மாதிரி சூம்பி போயிருச்சுன்னு வச்சுக்கோங்க, சூம்பி இந்த மாதிரி கைகாலெல்லாம் இதாகி போச்சு, அப்படி உள்ளவங்களை நமக்கு ஒண்ணும் செய்ய முடியாது.
ம். ம்.
அது செரிக்கும் டெட் ஆயிடுச்சு, அது உசுறு இல்லை.
ஓ.
கொஞ்சமாவது உசுறு இருந்தா தானே நமக்கு இழுத்து அதை சரியாக்க முடியும்.
ம்.
இது அதுக்கு அங்க உசுரே இல்லாம போச்சுன்னா அப்புறம் நம்ம என்ன செய்ய முடியும்? புரியுதா? அது நம்ம இப்ப இந்த இடத்துல நம்ம வந்துச்சுன்னா இந்த பக்கத்துல இது ஒரு ஒண்ணுமே இல்லைன்னா அது சூம்பிடும்.
இப்போ ஒரு வெயிட்டான பொருள் ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்ல கால்ல ஏறி இறங்குதுன்னு போது எலும்பெல்லாம் தூள் தூளா நொறுங்கிரும் அப்படின்லாம் சொல்லி எல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். அப்படிப்பட்ட நொறுங்கலுக்கெல்லாம் சரி பண்ணிட முடியும்?
அல்ல, அதெல்லாம் முதல்ல ஆஸ்பத்திரி தான் போகணும். ஆஸ்பத்திரி போங்க, அதெல்லாம் பண்ணுங்க.
ம்.
அவங்க அவங்க மேச நம்புங்க. நீங்க முக்காவாசி ஆஸ்பத்திரி வைத்தியம் தான் நல்லா இருக்கும்.
ம்.
அதை பண்ணுங்க. அவங்க பண்ண முடியாத கேஸுக்கு மாத்திரம் எங்கள்கிட்ட வாங்க.
ம்.
நாம ஒரு ஆக்சிடென்ட் நடந்தா உடனே நீங்க எங்கிட்ட வந்தா ஒண்ணும் செய்ய முடியாது.
இல்ல இல்ல, அப்படி சொல்ல வரல. அதாவது அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து நொறுங்கிரும்னு சொல்லிட்டாங்கன்னா அது குறிப்பிட்ட தூரத்துக்கு எடுக்கணுன்ற மாதிரி எல்லாம் சொல்லிருவாங்கல்ல.
நொறுங்கிடும். அதான் இல்ல இல்ல எடுக்க அந்த காலத்துல அப்படி ஆளுகள் நம்ம கிட்ட வந்திருக்காங்க. அவங்க எல்லாம் காலையில எடுக்க வேண்டாம், அது நம்ம நான் சரி பண்ணிடுவோம் நீங்க மனசுல.
அததான் ஆ.
ஆனா இந்த காலத்துல அது செய்ய முடியாது.
ம்.
ஏன்னா அதுக்கு வேற ரொம்ப இது.
ப்ராசஸ் அதிகம்.
ஆமா, இன்னைக்கு உள்ள நிலவரங்க.
ம்.
இன்னைக்கு ஒரு குட்டியில படிப்பிக்கிறதுக்கே ரொம்ப, சொல்லி கொடுக்கறதுக்கே ரொம்ப இது வருதுன்னா, இப்ப பள்ளிக்கூடத்துக்கு போனா பிள்ளைகளை இப்ப விரட்டக்கூடாது, அடிக்கக்கூடாது, அடிச்சா அதுக்கு கேஸ் வந்துடும்.
ஆமா.
உங்களுக்கு புரியுதா? இந்த காலத்துல என்ன அந்த மாதிரி, அந்த காலத்துல நாங்க தான் இருந்தா எங்களை தான் நம்புனாங்க.
கரெக்ட்.
என்ன வந்தாலும் கேட்க மாட்டாங்க. நாங்களால முடிஞ்சதை நாங்க செஞ்சு விட்டுருவோம்.
ம்.
இந்த காலத்துல அந்த மாதிரி எல்லாம் இல்லை.
புரியுது? அதனால அந்த கேஸுக்கெல்லாம் நாங்க இப்ப எடுக்கிறது இல்லை.
ம்.
முதல்ல எடுத்து செஞ்சிருக்கோம் நாங்க.
ம்.
எப்படின்னு ஒருங்கியால அவங்கள சரி பண்ணிருக்கோம்.
ம்.
ஆனா உடனே சம்பவிச்சா உடனே நாங்க இங்க எடுக்கிறது இல்லை இப்போ.
இப்போ ஒரு ரொம்ப குறிப்பிட்ட வயசுலயே முதுகு தண்டு வலி எல்லாம் வந்துருது நிறைய பேருக்கு. ஏன்னா இப்ப எல்லாருமே மோஸ்ட்லி சிஸ்டம் முன்னாடி உட்கார்ந்தே தான் வேலை பாக்குறாங்க.
ஆமா, வரும் வரும் வரும்
ரொம்ப நேரம் உட்கார்ந்து இருக்கிறதுனாலே அவங்களுக்கு அந்த முதுகு வலின்னு ஒண்ணு வந்துருது.
வந்துடும் வந்துடும் வந்துடும்
25 வயசு தாண்டிட்டாலே எல்லாருக்குமே அந்த முதுகு வலி வந்து இதுக்கு எல்லாமே ட்ரீட்மெண்ட் இருக்கு.
எல்லாருக்கும் கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. இதுக்கு நல்ல இந்த முதுகு வலிக்கு வந்து நீங்க ஒரு
டிஸ்க் விளையிறது, பெல்ட் போடுறது, இது எல்லாமே அதில் சேர்த்துருது.
ஆமா
முதுகு தண்டு பிரச்சனை
இந்த டிஸ்க் கம்ப்ளைண்ட்டு, இது பெல்ட்டு போடுறவங்க இந்த பெல்ட்டெல்லாம் போட தெரியாது, பெல்ட்டை காட்டினா அவங்களுக்கு வலி வந்துடும்.
ஆமா,
அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு பெல்ட்டு போடாமே நடக்கலாம்.
நடக்கலாம்.
ஆமா, நான் பெல்ட் போடாமே நமக்கு வந்து வாழலாம். ஆனா அதை வந்து அந்த முறையை ட்ரீட்மெண்ட் பண்ணலாம்.
ம்.
முறையை ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா பெல்ட்டே தேவையில்லை, தூக்கி எறிஞ்சிட்டு போயிடலாம்.
இது
இல்லை, நீங்கள் பண்ணிட முடியுமான்னு கேட்குறாங்க.
நீங்க
நீங்கள் பண்ணுவீங்களான்னு கேட்குறாங்க. அப்படிதானே? நீங்கள் இங்கே சரி பண்ணிடுவீங்களான்னு கேட்குறாங்க.
ஆமா ஆமா, அந்த மாதிரி நீங்க சரி பண்ணிடுவீங்களான்னு கேக்குறேன்.
கேட்டு ஒழுங்க.
எத்தனை கேஸ் நம்ம சரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சரி பண்ணிருக்கீங்க.
பின்ன என்ன அந்த மாதிரி கேஸ் இங்க வர்றதுக்கு கழுத்துல அந்த இப்படி வச்சுக்கிட்டு வர்றாங்க, என்னத்தையாவது தூக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இங்க இருந்து வாங்கினா தூக்கி எறிஞ்சிட்டு போவாங்க.
போகும்போதேவா?
அப்புறம் போகும்போதே தூக்கி எறிஞ்சிட்டு அப்புறம் நான் இது தேவை என்ன?
இல்ல, அது ரொம்ப திரும்ப முடியாம இருக்கிற காரணத்தினாலதான் அதெல்லாம் போட்டிருப்பாங்க. நீங்க வந்துட்டு ரிட்டர்ன் வைத்தியம் முடிச்சு போகும்போதே.
அதெல்லாம் அதை நம்ம திரும்பினா போதும்ல. அவருக்கு அவங்க அவங்க இதை கரெக்ட் பண்ணா போதும்ல. அவங்க இது மாறிடுச்சுன்னா போதும்ல. அப்புறம் அதுக்கு உங்களுக்கு புரியுதா? அதாவது ஒரு ஆள் நடந்து வர்ற ஆளை நான் படுக்க போட்டு ட்ரீட்மெண்ட் பண்ண மாட்டேன்.
ம்.
படுக்கையில இருக்கிறவங்க நம்ம எந்திரிச்சு நடக்க வைப்பேன். அவ்வளவுதான் நமக்குள்ள வித்தியாசம்.
சரி சரி சரி. இப்போ தொடர்ந்து ஒரு 2-3 வருஷம் எல்லாம் அந்த மாதிரி கை கால் வராம படுத்த படுக்கையா இருக்காங்க அப்படின்னாலாம்
கை கால தேம்பலை நீங்க சொன்ன மாதிரி கை கால் சூம்பி போகலைன்னா கண்டிப்பா அவங்கள நடக்க வைக்கலாம், நடக்க வச்சிடலாம்.
ம். நடக்க வச்சிடலாம். ம்.
அதை வந்து நம்மளை ட்ரீட்மெண்ட்ல பண்ணி நடக்க வச்சிடலாம்.
நடக்க வச்சு
ஆனா இப்ப ஏஜ் நம்ம ஒரு 50 வயசுக்கு கீழே தான் இருக்கணும்.
கீழ இருக்கும்.
50 வயசுக்கு மேல ஆயிடுச்சுன்னா அவங்கள நம்ம ரொம்ப கஷ்டப்படணும், கொஞ்சம் லேட் ஆகுது.
இப்போ நல்லா வசதியா உள்ளவங்க 60-70 வயசு ஆயிட்டாலுமே அவங்களுக்கு என்ன செலவானாலும் பரவாயில்ல, இவங்களை எப்படியா காப்பாத்தணும்லாம் நினைப்பாங்கல்ல.
செலவு இல்லை பிரச்சனை. ஆனா அவங்களுக்கு ரொம்ப வயசு காரணத்தினால ரொம்ப லேட் ஆகும்.
இல்ல, அந்த வயசு காரணத்துக்கு தான் சொல்றேன். லேட் ஆகும்.
உங்களுக்கு புரியுதா? வயசு காரணத்தினால அவங்களுக்கு சரி பண்றதுக்கு ரொம்ப லேட் ஆகும்.
ம்.
கொஞ்சம் இள வயசானவங்க அவங்களுக்கு பிரதிரோத சக்தி இருக்கும். அதுவும் கூட இதுவும் நம்ம செய்யறதும் அதுவும் கூட ஆகும்போது சீக்கிரமா 3 மாசத்துல தீர்த்திடலாம்.
ம்.
3 மாசத்துல தீர்த்துடலாம் அவங்கள.
ம்.
அதே நேரத்துல வயசானவங்கன்னா 6 மாசம் 7 மாசம் எடுக்கும்.
ம். ஆனா ஆயிடும்.
ஆயிடுச்சு, சரியாக்க முடியும், பிரச்சனை இல்லை.
ம்.
ஆனா கொஞ்சம் லேட் ஆகும், அவ்வளவுதான் வித்தியாசம்.
எப்படினாலும் லேட் ஆனாலும் கம்மியான காலமா இருந்தாலும் தீர்வு உண்டுன்றீங்க.
தீர்வு அதான் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் தீர்வு இருக்கு, பிரச்சனையே இல்லை.
ம்.
நீங்க வந்து ஒரு இடத்துலயும் போய் நம்ம கஷ்டப்பட வேண்டிய தேவையில்லை.
போங்க, நீங்க எல்லா இடத்துக்கும் போங்க, போய் பார்த்துட்டு அது சரியில்லை இன்னும் பார்த்துட்டு நமக்கு கேட்க ஒன்றும் பிரயோஜனம் இல்லைங்க மாத்திரம் என்னட்டு அனுப்புங்க.
எல்லா இடத்துலயும் செக் பண்ணி, அதாவது எதுவுமே முடியாத பட்சத்துக்கு இங்க வந்தா கண்டிப்பா தீர்வு இருக்கு.
சரி, பசத்தை மாத்திரம் தயவு செய்து என்ன கான்டாக்ட் பண்ணுங்க, அவ்வளவுதான் நான் கேட்டுக்கிறேன். மக்கள்கிட்ட கேட்டுக்கிறது அவ்வளவுதான். ஏன்னா நம்ம வந்து எல்லாரும் வந்துட்டாங்கன்னா நான் ஒரு ஆள் தான் செய்வேன், வேற யாருக்கும் செய்ய மாட்டோம்.
ஓ, இது ஆண் பெண் அப்படின்னு ரெண்டு பேருக்கும் ட்ரீட்மெண்ட் இருக்குதா?
ஆமா, ரெண்டு பேருக்கும் நான் தான் செய்யறது.
அதான் கேக்குறேன்.
அதாவது நாங்க வைத்தியம் படிச்ச எங்களுக்கு ஆணு பெண்ணுன்னு வேட்டுதல் இல்லை.
கரெக்ட்.
ட்ரீட்மெண்ட்டு நாங்க தான், வேற ஆளை கொண்டு போய் செஞ்சா அதுல பிரயோஜனம் இல்லை.
கண்டிப்பா.
அப்புறம் என்ன என்ன கம்ப்ளைண்ட் இருக்குன்னு அவங்க செய்ய தெரிஞ்சவங்களுக்கு படிச்சவங்களுக்கு அதை சரி பண்ண முடியும்.
ஆ.
அதனால நான் இன்னைக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறது எப்படி அதாவது புக்கில் எழுதிருக்கு பாருங்க, புக் 100ல 80% பெண்ணுங்களுக்கு
ஆ.
நிறைய பொண்ணுங்களை தான் நான் சரி பண்ணியிருக்கேன்.
ம்.
அதெல்லாம் அவங்க வந்து அவங்க ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறவங்க, வேலையில இருக்கிறவங்களா இருக்கும்.
ஆமா.
நடுவழினா எத்தனை பேர் நடுவழினா நம்ம வேலை பார்க்க முடியாது, நீங்க வேலையை பார்க்க முடியாது, ரிசைன் செய்துட்டு வீட்டுல இப்ப படுக்க போற நிலைமையில இருக்கிறவங்க நேரா வந்தவங்கள நான் இப்பயும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
ஓ. ம்.
புரியுதா? அந்த மாதிரி உள்ள ட்ரீட் பண்ணி அவங்க வேலைக்கு போயிடுவாங்க.
ம்.
அதுதான் நம்ம சொல்ல அது கரெக்டா செஞ்சிருவோம்.
நல்லா இருந்தவங்க திடீர்னு கை கால் கை மட்டும் ஒரு மாதிரி இழுத்துட்டு, கழுத்து இந்த நரம்பெல்லாம் இழுத்துட்டு, அவங்களுக்கு அந்த வாயில இருந்தா நீரெல்லாம் கொட்டிக்கிட்டே கூட இருக்கும்.
சரி. ஆ ஆ ஆ அது ஸ்டாக்குன்ற ஒரு பாகம் தான், அதுதான்.
அந்த அதுதானா?
அதெல்லாம் நம்ம சரி பண்ணிடலாம்.
சரி பண்ணிடலாம்.
கண்டிப்பா சார்.
அதெல்லாம் வந்ததுன்னா சரி பண்ணவே முடியாது. அவங்க அந்த மாதிரி பொசிஷன்லயே தான் இருப்பாங்க.
சும்மா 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 அது வந்த டைப்ல நம்மளை அந்த செய்ய ட்ரீட்மெண்ட் செஞ்சாச்சுன்னா அது நல்லா சரி.
சரியாயிடும்.
ஆமா, பிரத்யேகிச்சு நான் ஒரு இது முக்கியமா சொல்றேன். இன்னைக்கு வந்து மெயினா இது என்னமா இருந்தாலும் ஆயுசன்னா என்னமா இருந்தாலும் தலையில அடி கொண்டது தலைக்கு என்னமா இது பண்றவங்க தான் இறந்து போயிடுறாங்க.
ம்.
பாக்கி ஒரு கை இல்லைனாலும் சரியாக்கி வச்சிடுறாங்க ஆஸ்பத்திரியில.
ம்.
அதை வந்து நம்ம நல்லதுதான் சொல்லலாம். தலையில அடிபட்டாக்க ஒண்ணும் செய்ய முடியதில்லை, அவங்க இறந்து போயிடுறாங்க.
ஒண்ணும் பண்ண முடியாது.
ஏன்னா நம்ம அந்த அந்த காலத்துல உள்ள மூலிகையை வச்சு நம்ம செய்யறதுல 100ல 90% ஆட்கார காப்பாத்திட்டோம்.
ம்.
ஆனா தலையில அடிபட்டு 3 மணி நேரத்துக்குள்ள உள்ள வரணும்.
ஆ.
உள்ள நம்ம மருந்து செட் பண்ணி காப்பாத்திடணும்.
ம்.
தலையில அடிபட்டவரெல்லாம் 3 மணி நேரத்துக்குள்ளதான் செய்யணும். அதுக்கு மேல ஆகி போச்சுன்னா கட்டி ஆகி போயிடும்.
ஆ.
அப்புறம் அதுக்கு இதை பண்ண முடியாது.
ம்.
ரத்தம் உரையிறதுக்குள்ள வந்துட்டீங்கன்னா நம்ம மருந்தை போட்டு அதை பாக்கி என்ன இருந்தாலும் அதை கம்ப்ளீட் பண்ணிடலாம்.
குறைஞ்சு போயிடும். ம்.
அப்புறம் இந்த அதே நேரத்துல இந்த தலையில அடிபட்டு 3 நாள் சென்றுச்சுன்னா அப்புறம் பிரச்சனை இல்லை. அதை பின்ன அதை ஒன்னே இருந்து நம்ம சரியாக்கிடலாம்.
சரியாக்கிடலாம். அதாவது தலையில அடிபட்டு 3 மணி நேரத்துக்குள்ள எதுவும் அவங்களும் நார்மலா இருக்காங்க அப்படின்னா அப்புறம் என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி பண்ணிடலாம்.
சரி பண்ணிடலாம்.
ஓ, 3 நாள் உயிரோட இருந்துட்டா.
3 நாள் சேர்ந்து, ஆமா 3 நாள் உயிரோட இருந்துட்டான்.
ஆ, பரவாயில்லையே.
உங்களுக்கு புரியுதா?
ஆ.
ஏன்னா தலையில அடிவிட்டா 3 நாளைக்குள்ள அவங்க இறந்துடுவாங்க.
ம்.
அதான் இப்ப நம்ம இதாயிட்டு பார்த்தாங்க.
ம்.
3 நாள் கழிஞ்சிட்டு அவங்க இப்ப என்ன உயிர் இருக்குதுன்னா கண்டிப்பா காப்பாத்திடலாம்.
மத்தபடி பேச்சு மூச்சு பேச்சுவார்த்தை இதெல்லாம் எதுவுமே இல்லாம உயிர் மட்டும் இருந்தா போதுமா?
அது இருக்காது, உயிர் மட்டும் இருந்தாலும் போதும். இதை வச்சு இது பண்ணிடலாம்.
சரி.
ஏன்னா அந்த உயிருக்கு கொடுக்கறது 3 நாளைக்குள்ள அவங்களுக்கு அவங்க இறக்க வேண்டியதான 3 நாளையில இறந்துருவாங்க, சொல்ல முடியாது.
இல்ல இப்போ எனக்கு வந்து லாஸ்டா நான் கேள்விப்பட்ட ஒரு டெத் வந்து ஆக்சிடென்ட் ஆயிட்டு ஒரு 15 நாள் உயிரோட இருந்தாங்க.
ம் ம்
மத்தபடி அவங்க கண்ணு திறக்கல, எதுவுமே பண்ணல, கை கால்லாம் அசைவு இல்ல.
ம்
ஒரு 15 நாள் கழிச்சுதான் இறந்தாங்க.
ம்.
அப்போ அந்த 3 நாள் கடந்து இருக்கும்ல, அப்ப அந்த மாதிரி கேஸ் எல்லாம் கொண்டு வந்தா சரி பண்ணிடலாம்.
காதுங்க கண்டிப்பா செய்யலாம். ஏன்னா அந்த 3 நாள் சென்றுச்சுன்னா அப்புறம் நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைச்சிருச்சுன்னா அது சரி பண்ணிடலாம்.
பண்ணிடலாம்.
ஆமா, 3 நாள் வரை அவங்க வந்து விட்டுருவாங்க, நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுக்க மாட்டாங்க. 3 நாளைக்கு மேலதான் இவங்க ஆஸ்பத்திரியில இருந்தாலும் அவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
ஸ்டார்ட் பண்றதே.
எல்லாம் கண்டுபிடிச்சு அதை வந்து ஸ்டார்ட் பண்ணவே அவங்க 3 நாள் ஆகிடும்.
ம்.
அப்போ அந்த இதெல்லாம் தவறு பண்ணி இதெல்லாம் எதுவும் எடுத்து ரெடி ஆக்கி அவங்க செய்வாங்க.
ம்.
ஆனா இருந்தாலும் இந்த 15 நாள் அதெல்லாம் வந்து டாக்டர் குத்தம்லாம் இல்லை, இவங்களுக்கே ஒரு இது நல்ல மருந்துகள் கரெக்டாக சென்றுச்சுன்னா அது வந்துடலாம், உயிர் வந்துடலாம்.
ம். ம்.
அதெல்லாம் சொல்ல முடியாது.
ம்.
அது இப்போ பல பல நாளையில இறக்குறவங்க இருக்காங்க.
ம்.
இருந்தாலும் அந்த நம்ம இதுல கணக்கு பிரகாரம், நாங்க எங்க கணக்கு பிரகாரம் 3 நாளைக்கு மேல வந்தா நம்ம காப்பாத்திடலாம்ன்ற ஒரு இதுதான்.
காப்பாத்திடலாம்.
அந்த மாதிரி தான் நாங்கள் செஞ்சிருக்கோம்.
அப்ப அந்த அளவுக்கான சீரியஸ் கேஸ் கூட கொண்டு வரலாங்கிறீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா செய்யலாம். கண்டிப்பா அந்த மாதிரி உள்ள சீரியஸ்க்காக செஞ்சு காப்பாத்திடலாம்னு நாங்கள் நிறைய செஞ்சிருக்கேன். அந்த மாதிரி கேஸுகள்லாம் இங்கே கொண்டாந்துருக்காங்க, செஞ்சு விட்டுருக்கேன்.
அப்படியா ஐயா? இப்போ வந்து இவ்ளோ விஷயம் உங்ககிட்ட கேட்ட இதுல வந்து இவ்ளோ விஷயம் சொல்லியிருக்கீங்க. அதாவது ரொம்ப சீரியஸ் கண்டிஷன்ல ஆள் எந்திரிக்கவே முடியாத மாதிரியான விஷயத்த கூட நம்பி வாங்க, அதுவும் எல்லா இடத்துக்கும் போயிட்டு முடியாத பட்சத்துக்கு வாங்க, நான் காப்பாத்தி தரேன்ற மாதிரி.
முடியாத பட்சத்தை நான் எங்களை நம்புனா நான் கைவிட மாட்டேன். அதாவது என்கிட்ட வந்து யாருக்கும் நன்மை செய்யறதுக்கு தான் நம்ம வந்து இருக்கோம்.
இத
அது நன்மை செய்வோம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உயிரை கொடுத்து காப்பாற்ற என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் காப்பாற்றிடுவேன். ஆறு இதுக்கும் இது பண்ண மாட்டோம்.
இத வந்து நீங்க எப்படி வரணும், எந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க, எவ்வளவு சீரியஸான கேஸ் எல்லாம் வரணும்னு நீங்களே மக்களுக்கு ஒரு தடவை சொல்லிருங்களேன்.
சீரியஸான கேஸ்னா சீரியஸாக அந்த மாதிரி அவங்க எல்லாரையும் வந்துடுவாங்க.
சீரியஸான கேஸ் அப்படி சொல்லல.
அதனால தான் மீண்டும் நான் எடுத்து எடுத்து சொல்றேன், நீங்க முதல்ல பாருங்க, பக்கத்துல இருக்கவங்ககிட்ட பாருங்க, பார்த்துட்டு எல்லாரையும் பார்த்துட்டு உங்களால முடியாதவங்க பட்சத்தை நீங்க வாங்க.
ம்.
அதைத்தான் நான் சொல்றேன்.
ம்.
அது எவ்வளவு கம்ப்ளைண்ட் இருந்தாலும் தீர்த்து தரேன், அது வேற ஒரு விஷயம்.
ஓகே.
ஆனா சீரியஸ்ன்னு சொல்றது வேற, அது
சீரியஸ்னா நான் அடிபட்ட உடனே தூக்கிட்டு வாங்கன்னு சொல்லல.
அது வேற. அந்த சீரியஸ்ல நம்ம வந்து எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும் தீர்க்க முடியும் என்னால. அது இப்படி இங்கே ஆகிப்போச்சு, இது அடிபட்டதுனாலதான் இப்படி வந்திருக்குது அப்படிங்கிற ஒரு எந்த வித பிரச்சனை இருந்தாலும் என்னால முடிஞ்ச முழு தீர்வு கண்டிப்பா.
உங்களை நம்பி வந்தா மக்கள் வந்து முழு தீர்வோடு திரும்பி போகலாம் அப்படின்றத.
அது நான் ஒன்னாவது நான் அதை ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னே நாடி பார்த்தா தெரியும்.
இவங்களை செய்ய முடியுமா, இவங்களை காப்பாற்ற முடியுமா இல்லைங்கிறத நான் நாடி பார்த்தா கண்டுபிடிச்சிட்டு தான் சொல்லுவேன்.
ம்.
அதாவது என்ன மாதிரி என்னால் முடியாததை நான் முடியாதுன்னு சொல்லி விடுவேன்.
ம்.
அதனால முடியாதவரை நீங்க வாங்க ட்ரீட்மெண்ட் செஞ்சு நான் வச்சுக்கிற மாட்டேன். என்னால முடியாத ஐயா இந்த கேஸ் எனக்கு எடுக்க முடியாது அப்படின்ட்டு போயிடும்.
ஓகே.
அது நாடி பார்க்கும்போது எல்லாருக்கும் வந்து வேலை பார்க்குறவங்க அது யாருக்காக இருந்தாலும் பார்த்துட்டு நம்ம செஞ்சிருவோம்.
இப்போ வந்து உங்ககிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு வரணும் அப்படின்னா அப்பாயின்மெண்ட் வாங்கணும்னா என்ன பண்ணி அவங்க அப்பாயின்மெண்ட் வரணும்?
சரி சரி ஐயா, உங்களுக்கு ஈஸிங்கிறது எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ், இந்த வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்க.
ம்.
என் நம்பர் இதில் டிவியில் பார்த்தீங்கன்னா அதை எடுத்துட்டு வாய்ஸ் மெசேஜ் வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்க.
Okay okay.
அதே உங்களுக்கு அது நான் நேரிட்டே நான் செய்வேன். இல்லைன்னா சிஸ்டத்தில் என்னமா இங்கிலீஷிலோ அல்லது சிஸ்டம் இது மெயிலில் போட்டீங்கன்னா அது கம்ப்யூட்டருக்கு போகும். சிலப்போ பிள்ளைகளுக்கு தெரியாது, அது எங்கிட்டாவது இது அன்னைக்குன்னா மிஸ் ஆகி போயிடும். உங்களுக்கு சந்தேகம் இல்லாமல் இருக்கணும்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் எல்லா உங்களுக்கு பிரச்சனை எல்லாம் வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து வாய்ஸ் மெசேஜாக போட்டாலும் போதும், எங்களுக்கு நான் வந்து பார்த்துக்கிறேன். பார்த்து
எவ்வளவு நாளுக்கு முன்னாடி நீங்க அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கணும் அப்படின்ற விஷயம் இருக்கா?
அதாவது அது நாங்கள் தான்
பார்க்கணும். அவங்க கேட்டதுக்கு அப்புறம் நீங்க சொல்ற மாதிரி.
கேட்டதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் அவங்களுக்கு கொடுக்க முடியும். அது எத்தனை நாளுக்கு வரும் அப்படிங்கிறத சொல்ல முடியாது.
ஆ. ஆ, கரெக்ட்.
சிலப்போ மாசம் வரை ஆகும், சொல்ல முடியாது.
ஆ.
அப்பாயின்மெண்ட் கொடுக்கறதுக்கு மாசம் வரை, ஒரு மாசம் வரை ஆகும், சொல்ல முடியாது.
ம்.
சில நேரத்துல அந்த மாதிரி ரொம்ப கூட்டம் உள்ள நேரத்துல அந்த மாதிரிலாம் ஆயிருக்கு.
ம்.
அப்ப அதனால நீங்க வாடுறதுனால பிரச்சனை இல்லை, கேட்டு அதை எல்லாம் இது பண்ணிக்கிட்டு அப்ப நாங்க அதை மறுபடியும் நம்ம சொல்லிடுவோம். வா நீங்க போன் பண்ணிட்டு காரியம் இல்லை. நான் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பேன், போன் எப்போ எடுக்க முடியாது. எப்ப என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால போனு இல்லைன்னு யாரும் செஞ்சு சல்லியப்படுத்தாம வாட்ஸ்அப்ல எஸ்எம்எஸ் ஆகிங்க.
சரி.
அது ஒருக்கா இருந்தால் அது எல்லாம் கேட்டதே கேட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா நாங்கள் அதுக்கு மறுபடியும் எல்லாம் போட மாட்டேன்.
ம்.
ஒரு நேரம் சொல்றதை அது உங்களுக்கு புரிஞ்சுக்கிறணும். புரிஞ்சாதான். இல்லைன்னா எனக்கு 2 நேரம் 3 நேரம் அவங்க வாட்ஸ்அப் அனுப்புறாங்கன்னா அது இதுன்னு சும்மா கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. சில ஆட்களுக்கு புரியவே புரியாது.
ம்.
அந்த மாதிரி ஆட்கள் போனே பண்ணாதீங்க.
<laughs>
ஊரு ஊரு நம்ம எவ்வளவு சொன்னாலும் அவங்களுக்கு புரியாது.
ம்.
மீண்டும் அதுல இப்படி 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 இருப்பாங்க. அவங்க என்னமா இந்த இங்கிலீஷ்ல எல்லாம் போட்டு அப்படி இப்படி குழப்பிக்கிட்டு இருப்பாங்க. அது நமக்கு புரிய புரியாது. அப்படியாவது நேரே வாங்க, பார்த்து சொல்லிடுறேன்.
பார்த்துட்டு.
போன் பண்ணாதீங்க. அட்ரஸ் கரெக்டா நாங்க போட்டு விட்டு அட்ரஸ்லேயே பார்த்துட்டு நீங்க நேரே வாங்க.
கரெக்ட்.
மேக்சிமம் நேரே வாங்க. நேரே எப்படி ஃபோன் பண்ணாலும் இது வாட்ஸ்அப்ல போட்டாலும் நேரே வந்தாதான் உங்களுக்கு வந்து வைத்தியமே பண்ண முடியும்.
நாடி பார்த்து.
நாடி பார்த்தாதான் எனக்கு வந்து நாடி பார்த்தாதான் உங்களுக்கு வைத்தியம் பண்ண முடியுமா முடியாதாங்கிறத கண்டுபிடிக்க முடியும்.
ஓகே.
அதுக்கு பின்னாடி நம்ம எத்தனை நாள் செய்ய வேண்டியதுன்னு நம்ம ஆடி பார்த்தே நம்ம சொல்லிடுவோம். சொல்லிட்டு அதை கரெக்டாக செஞ்சு கொடுத்துருவோம். அதுதான் என் வேலை. சரி, கண்டிப்பா இது செய்து தரேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.